வணக்கம். சனிக்கிழமைன்னு சொன்னாலே நம்ம நிறைய பேருக்கு மனசுல ஒரு சின்ன பயம், ஒரு தயக்கம் வரும் இல்லையா? ஆனா அந்த நாளை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு சரியா அணுகுனா அது நம்ம வாழ்க்கையே மாத்தி அமைக்கிற ஒரு அற்புதமான வரமா அமையும். இந்த விளக்கத்துல சனிக்கிழமை வழிபாட்டின் மூலமா பாதுகாப்பையும் மன அமைதியையும் எப்படி முழுமையா பெறலாம்னு தான் பார்க்க போறோம். சரி வாங்க, இந்த ஆன்மீக பயணத்தை ஒன்னா சேர்ந்து தொடங்குவோம்.
இதுதான் நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. சரி, சனிக்கிழமை அன்னைக்கு எப்படிதான் சரியா கும்பிடுறது? அதுக்குன்னு ஏதாவது முறை இருக்கா? இந்த கேள்விக்கான ரொம்ப தெளிவான, எளிமையான, ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த பதில்களை தான் இந்த முழு விளக்கத்திலையும் நம்ம பார்க்க போறோம்.
பாத்தீங்கன்னா, சனிக்கிழமைன்னு சொன்ன உடனே சிலருக்கு ஒரு மாதிரி கவலையா பயமா இருக்கும். இன்னும் சிலருக்கு அது ஒரு நம்பிக்கையான நாளா தெரியும். ஆனா உண்மை என்னன்னா, இது பயப்பட வேண்டிய நாள் கிடையவே கிடையாது. இது நம்மளோட கர்ம வினையை கழிஞ்சு வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு நாள்.
ஆமாங்க, சனிக்கிழமைங்கிறது நம்ம கவலைகளை எல்லாம் கொண்டு போய் இறைவன்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலா மன வலிமையையும் அருளையும் வாங்கிட்டு வர்ற ஒரு அற்புதமான நாள். இனிமே அந்த பயத்தை விட்டுட்டு இந்த நாளை எப்படி நமக்கான ஒரு வரமா மாத்திக்கிறதுன்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
சரி, அப்ப முதல்ல சனிக்கிழமைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். இந்த நாளோட ஆன்மீக சக்தி என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம செய்ய போற வழிபாடு இன்னும் அர்த்தமுள்ளதா இருக்கும் இல்லையா?
சனிக்கிழமை இது யாருக்கு உரிய நாள்னு பார்த்தா நீதி தவறாவ சனி பகவானுக்கு தான். ஜோதிடப்படி பாத்தீங்கன்னா சனி கிரகம் ரொம்ப மெதுவா நகரும். அதனால அவர் நம்மள ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ரொம்ப பொறுமையா கவனிச்சு அதுக்கேத்த சரியான பலனை சரியான நேரத்துல கொடுப்பார். நம்ம உழைப்பு, பொறுமை, கர்மான்னு எல்லாத்துக்கும் அதிபதி அவர்தான்.
பாருங்க, அந்த நாள்ல நம்ம செய்யற ஒரு சின்ன வழிபாடு கூட எவ்ளோ பெரிய நன்மைகளை கொண்டு வருதுன்னு. கடன் பிரச்சனைகளா படிப்படியா குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், தொழில்லையும் வேலையிலையும் இருக்கிற தடைகள் நீங்கும். எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துல ஒரு நிம்மதி, ஒரு அமைதி நிலவும். இந்த நன்மைகளை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வழிபாட்டை தொடங்குவோம்.
சரி, எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த வழிபாட்டை எப்படி சரியா செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம், ஓகேயா? முதல் படி நம்ம மனசையும் பூஜை செய்யற இடத்தையும் தயார் பண்றதுதான். இதெல்லாம் பார்க்க ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சனிக்கிழமை அதிகாலையில எழுந்து குளிக்கும் போதே உடம்பும் மனசும் ஒரு புது புத்துணர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் பூஜை செய்யற இடத்த நல்லா சுத்தம் பண்ணி ஒரு விளக்கேத்துங்க. அந்த சின்ன தீப ஒளி நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பெரிய தெய்வீக ஆற்றலை கொண்டு வரும். சனி பகவானுக்கு கருப்பு எள்ளுன்னா ரொம்ப பிரியம். அதனால அதை நெய்வேத்தியமா வைக்கிறது ரொம்ப விசேஷம். உங்ககிட்ட பூக்கள், பழங்கள் இருந்தா அதையும் வைக்கலாம், நல்லது. ஆனா இதெல்லாம் இல்லைன்னே வச்சுக்குவோம். கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. உங்க உண்மையான சுத்தமான பக்தி தான் எல்லாத்த விடவும் முக்கியமான காணிக்க.
சரி, இப்போ நம்ம வழிபாட்டோட ரொம்ப முக்கியமான அதோட இதயம்னு சொல்ற பகுதிக்கு வந்துட்டோம். நமக்கு முழுமையான பாதுகாப்பை தரக்கூடிய 3 முக்கிய தெய்வங்களை எப்படி வழிபடுறதுன்னு பார்க்க போறோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் Sani Bhagavan. அவர்கிட்ட ப்ரே பண்ணும்போது நாம ஒண்ணு மனசுல வச்சுக்கணும். அவருக்கு ரொம்ப பிடிச்சது பொறுமையும் உண்மையும் தான். அதனால அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது நான் பொறுமையாவும் உண்மையாவும் இருப்பேன்னு நமக்கு நாமே ஒரு உறுதி எடுத்துக்கலாம்.
இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 7. ஆமா, 7. ஜோதிடத்துல 7ங்கிற எண் சனி பகவானோட ஆற்றலோட சம்பந்தப்பட்டது. அதனால அவருடைய மந்திரத்தை 7 தடவை சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இப்போ அந்த விளக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு உங்க மனசுல இருக்கிற கவலை, கஷ்டம் எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு ரொம்ப மெதுவா தெளிவா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஷம் சனிச்சராய நமஹா. 7 தடவை சொல்லி முடிச்சதும் உங்க பாரம் எல்லாம் அவர் கால்ல இறக்கி வச்ச மாதிரி ஒரு நிமிஷம் அமைதியா கண்ணை மூடி நில்லுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது Perumal வழிபாடு. சனிக்கிழமைன்னு சொன்னாலே பெருமாளை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் தெரியுமா? அவருதான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான பாதுகாவலர். நாம தடுமாறி விழும்போதெல்லாம் நம்மள தாங்கி பிடிக்கிறவர் அவர்தான்.
இந்த எளிமையான ஆனா மகா சக்தி வாய்ந்த மந்திரத்தை மனசார சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணாய. நம்ம வாழ்க்கைங்கிற பெரிய பயணத்துல எங்கேயாவது வழி தவறி போனா சரியான ரூட்டை காட்டுறதுக்கு அவர்தான் இருக்கார். இத சொல்லிவிட்டு ஒரு கணம் அந்த தெய்வீக உணர்வுல அப்படியே நிலைச்சிருங்க.
Perumal கிட்ட குறிப்பா Sanikizhamai அன்னைக்கு நம்ம கேட்க வேண்டிய வரங்கள் 3, மூணே மூணு தான். ஆனா இந்த 3 ஒருத்தருக்கு கிடைச்சிட்டா வாழ்க்கை பரிபூர்ணமாயிடும்.
அவர்கிட்ட போய் ரொம்ப மனமுருகி கேளுங்க. சாமி, முதல்ல என் மனசுக்கு நிம்மதி வேணும், ரெண்டாவதா என் உடம்புக்கு ஆரோக்கியம் வேணும், மூணாவதா நான் போறதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. இந்த மூணையும் கேளுங்க, அவர் நிச்சயம் தந்தருள்வார்.
கடைசியா ஆனா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், Hanuman. சனிக்கிழமையும் Hanuman வழிபாடும் சேர்ந்தா அது ஒரு சூப்பர் பவர்ஃபுல் காம்பா தெரியுமா? அவர் பேரை சொன்னாலே போதும், மனசுல இருக்கிற பயம் எல்லாம் பஞ்சா பறந்து போயிடும்.
உங்க மனசுல என்னெல்லாம் பயம் இருக்கோ, ஒரு பாதுகாப்பின்மை, ஒரு குழப்பம் எல்லாத்தையும் அவர் பாதத்துல வச்சுட்டு தைரியமா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஹனுமத்தே நமக. அவர் உங்களுக்கு அளவே இல்லாத தைரியத்தை கொடுப்பார்.
பாருங்க, Manthiram சொல்றதெல்லாம் வழிபாட்டோட ஒரு பகுதி தான். ஆனா அதோட உண்மையான ஆன்மா, அதோட உயிர் எங்க இருக்குன்னா நம்ம உண்மையான பிரார்த்தனையிலையும் நாம செய்யற நல்ல விஷயங்களையும் தான் இருக்கு. அத பத்தி இப்ப பாப்போம்.
இப்போ கொஞ்ச நேரம் கண்ணை மூடி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு உங்க இதயத்திலிருந்து இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. ஃபார்மலா இல்ல, உங்க சொந்த வார்த்தையில கேளுங்க. தெய்வமே, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு என் குடும்பத்தை காப்பாத்துங்க, என் மனசுக்கு அமைதியை கொடுங்க, என் வாழ்க்கைய ஒரு நல்ல பாதையில கொண்டு போங்க. இதை சொல்லும்போது மனசுல ஒரு உணர்ச்சி வந்தா அதை தடுக்காதீங்க. அதுதான் உண்மையான பக்தி.
வழிபாடு முடிஞ்ச உடனே உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன தானம் பண்ணுங்க. பெருசா எதுவும் வேண்டாம். பசின்னு இருக்கிற யாருக்காவது ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லனா காகம், நாய், மாடு மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு கொஞ்சம் உணவு வைங்க. நாம செய்யற இந்த சின்ன சின்ன நல்ல காரியங்கள் நம்மளோட கர்ம வினைகளை குறைச்சு பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
சரி, நம்ம இப்போ இந்த பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். நீங்க இவ்ளோ நேரம் மனச ஒருமுகப்படுத்தி செஞ்ச இந்த Vazhipaadu கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கையையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரும்.
இந்த வழிபாட்டை நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். சனி பகவானோட அருளும் Perumal ஓட கருணையும் Hanuman இன் அசைக்க முடியாத பலமும் என்னாலும் உங்க கூடவே இருக்கட்டும். ஹர ஹர மகாதேவா, கோவிந்தா கோவிந்தா, ஜெய் Hanuman. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் நடக்கணும். நன்றி.